ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் டிசைன் பண்ணோன்னா வெளியே கொடுத்தா பண்ணிகிட்ருந்தோம். இது நிறைய நேரம் தாமதம் தான் ஆகும். அவர் ஃபுல்லாக டிசைன் பண்ணுவார், கடைசியில் கரெக்ஷன் போகிற நேரத்துக்கு அவர் கரெக்டான டைமுக்கு வரமாட்டார். இதுக்கு அவரை பிடிச்சி நம்ம கெஞ்சி ரொம்ப போராடி தான் ஒரு டிசைனை போட்டு வாங்கிட்டு போவோம். அப்படியே வாங்கிட்டு போனாலும் அது கஸ்டமருக்கு தி திருப்தியாகவே இருக்காது. என்னங்க இது கலர் நல்லா இல்லைங்க, டிசைன் நல்லா இல்லைங்க, ஃபாண்ட்டை மாற்றுங்க, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி நம்மளை டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும். எனக்கும் சடைஞ்சு போயிடும். ரெண்டாவது இவங்களுக்கும் காசு கொடுத்துட்டே இருக்கணும், அப்போ தான் வேலையே செய்வாங்க. ஒரு கட்டத்தில் எனக்கு சலிப்பே ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் நானே ஒரு சொந்தமாக ஒரு கம்ப்யூட்டரை வாங்கி டிசைனிங் போட தொடங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு இந்த பிரச்சனை பாதியாக குறைஞ்சி போச்சு. என் கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்களோ அதை நான் பண்ணி கொடுக்குறேன். சப்போஸ் அவங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நேரில் வர சொல்லிடுவேன். அவங்களுக்கு இப்போ பண்ணி கொடுக்கறனால அவங்களுக்கு நம்ம போட்டால் தான் ரொம்ப பிடிக்குது.